வாட்ட நியூஸே திருப்பி திருப்பி போட்டுறடா என்னத்த கொண்டுட்டு வாரா என்னத்தியோ திங்க செய்து கொண்டு வந்திருக்கா போல இருக்கே வாசமே குபுகுபுன்ல வருது என்னத்தியோ வெள்ளை கலர்ல ஆல்வா மாதிரி இருக்கு வாசம் வேற குபுகுபுன் வருதுங்க நமக்கே மனம் நல்லா அடிக்க என்னத்தியாது ஒன்னு போன பார்த்து செய்து செய்து திண்ணு திண்ணே வளந்துட்டு இருக்கா நமக்கு கொஞ்சம் தரலாம்ல தாராளா தரமாட்டங்கள பாக்க வச்சுல திங்கியா இன்னைக்கு ஏதாவது ஒன்னு செய்யணும் ஏய் குழம்பு அடுப்புல வச்சே நல்லா கொதிச்சிருக்கும் போல இருக்கு ஆஃப் பண்ணிட்டு வரோம் அப்படியே இருக்கு மூஞ்சி இப்படி போகுது ஏய் குழம்பு ஆஃப் பண்ணிட்டு வரேன் பேய்ட்டா மர்மல பாப்பா இத கூடவா என்கிட்ட கேக்கணும் போ வேண்டியதுனே எப்ப பேய்ட்டா யா தடியோ ஐஸ்கிரீம் மர்ல இருக்கு எனக்கு தரம்பல தின்னுட்டு இருக்க இன்னைக்கு பாரு பாக்கும்போதே நாக்கு கொண்டா கொண்டாங்கு கொண்டாங்க என்னும் வாய் ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கு அக்கி انت मामியர்க்கிய ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகுது என்னன்னு தெரியலையா நமக்கு எதுக்கு வம்பு நம்ம நம்ம வேலைய பாப்போம் ஏய் இது என்ன தி நெம்ல மர்மوله அப்பா அது ஒண்ணுமில்லடா யா மூஞ்சி இப்படி போகுது மர்மوله அந்த மொதல போட்டுக்கிட்டல அது என்னது இது

தே அது வாயில போட்ட ஆளுங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு எதுக்கு பேசாம இருங்க இல்ல மர்மல சொல்ல தெரிஞ்சிக்கிறதுக்கு தான் கேக்கே அது தெரிஞ்சிட்டு நீங்க என்ன பண்ணப் போறீங்க பேசாம இருங்கட்ட லேஸ்ல நாக்கில பட்டாலே பின் விளைவுங்க ஒரு ஸ்பூன் வரை உள்ள தள்ளி இருக்கோம் என்ன பின் விளைவுன்னு தெரியலையே அப்பா இப்போதான் முகம்லாம் அரிக்கிறது கொஞ்சம் நின்னுருக்கு ஐயோ இந்த மாமியாருக்கு என்னாச்சு தலதரிச்சு ஓடுது சொல்லிட்டே உங்களுக்கு என்னாச்சு கதவு துறங்கத்தே எத்தி மர்போலா சும்மேரி மர்போலா நான் வருவே இது எப்போ வருவியா தெரியாது மர்போலா என்ன பிரச்சனை இப்படி பாத்ரூமுக்குள்ள போய் கதவு பூட்டிட்டியா நான் கூட ஒன்னு சொல்லலியா கோவப்பட கூட இல்லையே தே மர்போலா பின் விளைவுகள் எத்தி என்ன சொல்லியா பின் விளைவுகளா ஆமா மர்போலா நீ சொன்ன பின் விளைவுகள்னு அதுதான் எனக்கு நடந்துருக்கு மர்போலா அப்படினா

என்னத்தையும் நீங்க சொல்லுதியா உசுரோட நீங்க வேடுத்து எனக்கு ஆமா நான் உசரோட இருந்தா தானே என்ன பட்டு பாடா படுத்தி பஞ்சராக்க முடியும் அப்பப்ப அங்க மூஞ்ச திருப்பி தியா யார ஒண்ணு இல்ல மரமால களத்துலேசவல்லி அதுக்குதான் அங்க திருப்பி பார்த்தேன்

எனக்கு ஒண்ணு இல்லல உண்மை இன்னைக்கு நம்மள புரிஞ்சிட்டே யா மர்மோ என்ன பாசமா இருக்கா ஒண்ணே மிஞ்சிரோ போல இருக்கா பாசத்துல சரி ரெண்டு பேரும் ராசியா இருந்தா சரிதான் டேய் வீரோ எங்க இருக்கு டேய் அம்மைக்கு உடம்பு சரியில்ல போல இருக்கு ஹாஸ்பிடலுக்கு கூட்டி போலாம்ல டேய் வாரியா நீ நான் ஒரு ஆட்டோ புடிச்சு வரேன் மண்ணா கட்டி சும்மா இருக்க மாட்டேரா நான் கை வைதே பாக்கணும் சொல்லிருக்கேன் இப்ப ஹாஸ்பிடலுக்கு கொண்டு போனா ஐசியூல கொண்டு சேத்து நாளை காலையில லட்சம் கணக்குல பில்ல போட்டு தேடிடுவாங்க உமர்ட்ட துட்டு இருக்கா வச்சிருக்கேரா அது இல்லாம கை வைதே தான் வயசான ஆட்களுக்கு நல்லது இல்ல சின்னதரா யாம்ல அவட்ட போய் சண்டைக்கு நின்னுட்டு இருக்க அவதான் கை மறந்து கொண்டு வரேன்னு இருக்கல்ல

எங்க போனாலும் விடமாட்டேன் பின்னாலே வருவேன் மருந்து கொடுக்காம விட மாட்டேன் இந்த வீட்டுக்கு தானே வரணும் அப்ப கவனிச்சு கைவசம் ஏகப்பட்ட கை மருந்து இருக்கு வேண்டாம் சொல்லுங்க அனுப்பி விடுதோம்